வசிப்பதற்கு வீடு இல்லாத காரணத்தால் 3 அடி அகலமும் 4 அடி நீளமும் கொண்ட கைவிடப்பட்ட கழிவறையில் முடங்கி போய் வசித்து வந்த மூதாட்டிக்கு சிமெண்ட் ஸ்லாப் காம்பவுண்ட் கொண்டு வீடு கட்டி கொடுத்த இளைஞர்கள் சமூக ஆர்வலர்கள் பாராட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் அடுத்து மேலப்பாதி கிராமம் சிவன் கோவில் தெருவை சேர்ந்தவர் 60 வயதான முனியம்மாள். இவர் கணவர் கிருஷ்ணன் கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்து விட்டார். பிள்ளைகள் யாரும் இல்லாத நிலையில் இவர் வசித்து வந்த குடிசை வீடு கனமழையில் கரைந்து போனது. ஊரின் குளத்தின் அருகே கைவிடப்பட்ட கழிவறை ஒன்று இவருக்கு அடைக்கலம் தந்தது. 3 அடி அகலமும் 4 அடி நீளமும் கொண்ட இந்த கழிவறையில் தஞ்சம் புகுந்த இவர் வெட்ட வெளியில் அடுப்பு மூட்டி சமைத்து சாப்பிட்டு கொண்டு இரவு நேரத்தில் விளக்கு ஒளி எதுவும் இன்றி விஷ ஐந்திகளுக்கு நடுவே சிறிய கழிவறையில்தான் காலை நீட்ட முடியாமல் மடக்கிக் கொண்டு குறுகலாக படுத்துக் கொள்வார். இது குறித்து அப்பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் சிலர் புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் அதனை பரவ விட்டனர். இதனை கண்ட சமூக ஆர்வலர் பால்ராஜ் என்பவர் மூதாட்டிக்கு உதவ நினைத்தார். A to Z service நிறுவனம் நடத்தி வரும் இவர் நண்பர்கள் உதவியுடன் மூதாட்டி வசித்து வந்த கழிவறைக்கு அருகிலேயே 70,000 ரூபாய் மதிப்பில் சிமெண்ட் ஸ்லாப் கொண்டு சிறிய குடிசை ஒன்றை கட்டி சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களுடன் மூதாட்டிக்கு வழங்கினார். புது வீட்டில் மகிழ்ச்சியுடன் மூதாட்டி முனியம்மா பால் காய்ச்சி குடித்து குடி புகுந்தார். இந்த சம்பவம் பொது மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என்னுடைய வேலை என்ன என்றால், ரோட்டு பகுதியில் இருக்கும் ஊனமுற்றோர் முடி திருத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி விட்றது தான் என் வேலை. அதே மாதிரி சின்ன சின்ன வீடு இல்லாத தவிச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறது தான் என்னோடய வேலை. அப்போது ஒரு மேலே பதியிலேருந்து என் நண்பர் ஒருத்தர் கால் பண்ணி, இந்த மாதிரி பாட்டி ஒரு 4 வருஷ காலமாக பாத்ரூம்லேயே இருந்துக்கிட்டு சாப்பாட்டுக்கு எதுக்கும் வழி இல்லைன்னு எனக்கு கால் பண்ணி சொன்னாப்புல. அப்போ வந்து பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நான் என்ன செய்யணும்னா, வீடு செய்கிற அடுத்த அடுத்த வேலையை நான் தொடங்கி வீடு ரெடி பண்ணி கட்ட ஆரம்பித்தோம். கட்டிட்டு திறப்பு விழா இன்றைக்கி டேட்டு வச்சோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் இதுபோல் ஒரு 4 வீடு கட்ட தொடங்க இருக்கிறோம். அதையும் கட்டி ஒரு 4 நாளில் முடிச்சிருவோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதை செலவு வந்து நான் அப்படியே என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய வேலைகள் பார்த்து சின்ன சின்ன நபர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு தான் அதை ரெடி பண்ணி செஞ்சேன். இது செய்ய வேண்டிய வேலைகள் என்ன என்றால், என்னுடைய கஷ்டங்கள் தான். என்னுடைய கஷ்டம், எங்கள் அப்பா அம்மா என்னை கஷ்டப்பட்டு என்னை வளர்த்ததை பார்த்துட்டு இந்த மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்ட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது எங்களுக்கு இன்னும் முன் உதாரணம்னா ராகவா லாரன்ஸ் மாற்றம்னு ஒரு சேவையை தொடங்கியிருக்கார். அவர் கூட இணைஞ்சு நாங்கள் இதை கையில் எடுத்திருக்கோம். இது மட்டும் இல்லை, இதுக்கு மேலே மயிலாடுதுறை மாவட்டம் பக்கத்து பக்கத்து மாவட்டத்தை இதுக்கப்புறம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் எங்கள் வேலை. கஷ்டப்படுறவங்களுக்கு கஷ்டம் இல்லாத எடுக்கிறது தான் எங்கள் வேலை. நாங்கள் மக்களுக்காக இருக்கோம், மக்கள் சேவை தொடங்கும்.
முனியம்மா.
முனியம்மா, உங்கள் வீட்டுக்காரவங்க என்ன செஞ்சாங்க?
அவங்க சும்மா தாங்க இருந்தாங்க, உடம்பு சரியில்லாமல் கிடந்தாங்க.
அவங்க பேர்?
அவங்க பேர் கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தி. உங்களுக்கு பிள்ளைவ?
பிள்ளைகள்லாம் இல்லை, எனக்கு பிள்ளை கிடையாது.
உங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு? உங்களுக்கு எந்த ஊர் சொந்த ஊர்?
சொந்த ஊர் வந்து செம்பராமக்கம்.
செம்பரம்பாக்கமா? மெட்ராஸ் பக்கத்துலையா?
இதே மாரக்குடி மருதமரம்.
இருந்தீங்க?
வீடு இல்லாமல் இந்த நெட்டு ரூமில் தான் இருந்தேன்.
இந்த லெட்டின் யார் கட்டி கொடுத்தது? இந்த இடம் யாருது?
அது எல்லாம் நம்பரு
நம்பரு. இதுலேயே சமைச்சு சாப்பிட்டு சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்வீங்க? 100 நாள் வேலைக்கு போய்?
சாப்பாடுங்க 100 நாள் வேலைக்கு போவேன். இந்த மகளிர் பணம் போட்டாங்க கொஞ்சம்.
இதை வச்சுட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. நைட்டு எப்படி படுப்பீங்க? சரி, ரைட்டு.